canada mexico மீது 25% வரி விதித்த trump ஆட்டம் கண்ட பங்கு சந்தை. அமெரிக்க அதிபர் donald trump mexico மற்றும் canada மீது 25% வரி விதிக்க இருப்பதாகவும் அறிவித்துள்ளார். இதனால் அமெரிக்கா பங்கு சந்தை சரிந்துள்ளது. அமெரிக்க அதிபர் donald trump திங்களன்று மெக்சிக்கோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு செவ்வாய்க்கிழமை முதல் 25% வரி விதிக்கப்படும் என்றும் கூறினார். இந்த அறிவிப்பால் அமெரிக்காவில் வர்த்தக போர் ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. இதனால் நிதி சந்தையில் கொந்தளிப்பும் ஏற்பட்டுள்ளது. Trumpன் அறிவிப்புக்கு பிறகு அமெரிக்கா பங்குச்சந்தை கடுமையாக சரிந்தது. மெக்சிகோவின் போர்சே மற்றும் கனடிய டாலர் மதிப்பு குறைந்தது. trump கூறுகையில், அவர்கள் வரி விதிக்க வேண்டும், அதனால் அவர்கள் தங்கள் கார் தொழிற்சாலை மற்றும் பிற பொருட்களை அமெரிக்காவில் கட்ட வேண்டும். அப்படி செய்தால் அவர்களுக்கு வரி விதிக்கப்படாது. மேலும் அமெரிக்காவில் பென்டானில் போதைக்காக பயன்படுத்தப்படும் மருந்து கடத்தலை தடுத்து வரியை தவிர்க்கும் ஒப்பந்தத்திற்கு இடமில்லை என்று trump கூறினார். அமெரிக்கா பொருட்களுக்கு வரி விதிக்கும் நாடுகளுக்கு ஏப்ரல் 2 முதல் பரஸ்பர வரிகள் அமலுக்கும் வரும். மேலும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களும் முன் விதிக்கப்பட்ட 10% வரியை 20% உயர்த்தப் போவதாக trump கூறினார். சீனா இன்னும் அமெரிக்காவுக்கு பென்டானிலை அனுப்பி வருவதாகவும் trump குற்றம் சாட்டினார். சீனா சட்டவிரோத போதைப் பொருள் நெருக்கடியை குறைக்க போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் trump கூறினார். canada மற்றும் mexico மீது trump விதித்துள்ள வரியால் ஆண்டுக்கு 900 பில்லியன் அமெரிக்கா டாலர்கள், அதாவது 7,859 கோடி ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க இறக்குமதி பாதிக்கப்படும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். இது வட அமெரிக்கா பொருளாதாரத்திற்கு பெரிய அடியாகவும் இருக்கும். canada மற்றும் mexico மீது trump வரி விதித்ததால் அமெரிக்கா பங்கு சந்தையில் பெரிய சரிவு ஏற்பட்டது. டவ் ஜோன்ஸ் தொழில்துறை சராசரி 649.67 புள்ளிகள் அல்லது 1.48% குறைந்தது. S&P 500 அதாவது 104.78 புள்ளிகள் அல்லது 1.76% குறைந்தது. நாஸ்டாக் கலப்பு 497.09 புள்ளிகள் அல்லது 2.64% குறைந்தது. ஆட்டோமேக்கர் நிறுவனங்களுடைய பங்குகள் கடுமையாகவும் சரிந்தன. ஜெனரல் மோட்டார்ஸ் பங்குகள் 4%மும் ஃபோர்டு பங்குகள் 1.7%மும் சரிந்துள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.